இன்றைக்கி மகாகௌரி அம்மனுடைய பிரசாதமாக நம்ம இன்றைக்கி செய்கிறது பருப்பு குணுக்கு. அதுக்கு இப்போ நாலு வகையான பருப்பும் எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு பருப்புமே ஒரு கால் கப் அளவுக்கு சேர்க்க போகிறோம். இப்போது உளுத்தம்பருப்பு ஒரு கால் கப் எடுத்திருக்கோம். பாசிப்பருப்பு கால் கப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு கால் கப், மூன்று மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அரிசி ரெண்டு கப்பு நம்ம சேர்க்குறோம். ரெண்டு கால் கப்புன்னா அரை கப் அளவுக்கு அரிசி சேர்க்குறோம். இப்போ கழுவிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்கலாம்.
இப்போ மிளகாய் வத்தலும் நம்ம ஊற வச்சுருந்த பயிர் அரிசி எல்லாத்தையும் சேர்த்து இப்போ ஒன்றா அரைச்சிடலாம். கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம அரிசி குணுக்கு போட்டுடலாம். இப்போ லேசாக திருப்பி போட்டுடலாம். நுரை அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நுரை அடங்கிடுச்சு, நல்லா வெந்திருக்கு, எடுத்துடலாம். நல்ல ஒரு சுவையான பருப்பு குணுக்கு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணிட்டோம்.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.